அத்தியாயம் 287, எட்டாவது நிலை நிலவு அரக்கன் எதிராக ஒளிரும் ஹாவ்சென் பாகம் 3. ஒளி தண்டனை ஆயுதம் புனித ஒளியால் நிரம்பிய அபரிமிதமான ஆற்றலை வெளிப்படுத்தியது. இந்த தீவிரமான புனித அலைகள் அதை உணர்ந்த அனைத்து அரக்கர்களையும் பயத்தில் நடுங்க வைத்தன. ஹாப்சன் இந்த தாக்குதல் அருகிலுள்ள அரக்கர்களை இவ்வளவு பயமுறுத்தும் என்று எதிர்பார்க்கவில்லை. இந்த ஒளிமயமான அஸ்திரத்தில் அபரிமிதமான ஆன்மீக ஆற்றலை செலுத்திய பிறகு, இந்த புகழ்பெற்ற ஆயுதம் இவ்வளவு அற்புதமான விளைவுகளை காட்டும் என்று அவன் கனவிலும் நினைக்கவில்லை. ஹாப்சன் இரு கைகளாலும் ஒளி தண்டனையை இறுகப் பற்றினான். ஆனால் அவன் உடல் சற்று நடுங்கியது. ஹாவ்யே என்னும் மிருகத்துடன் இணைந்ததால் தனது கட்டுப்பாடு பெருமளவு உயர்ந்திராவிட்டால், இந்த ஆற்றல் சேமிப்பு திறனை அவனால் உறுதியாக பயன்படுத்த முடியாது என்று அவனுக்கு நிச்சயமாக தெரிந்திருந்தது. ஆனால் அவன் பொறுத்துக்கொண்ட வலி எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அவன் முகத்தில் உறுதி மாறவே இல்லை. அவனது உறுதியான கண்கள் பிரகாசமாக மின்னின. சில மீட்டர் தொலைவில் இருந்த எட்டாம் படி நிலவு அரக்கனை அவன் குளிர்ச்சியாக எதிர்கொண்டான். இந்த பயங்கரமான நிலவு அரக்கனின் தோற்றம் உடனடியாக பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியது. ஆனால் ஒளி மற்றும் நீரின் இணைவால் உருவான இரட்டை ஒளி மழை டிராகன்களின் தாக்குதல் ஒரு பதிலடியாக அமைந்தது. இது நிலவு அரக்கனுக்கு சிறிய காயங்களை மட்டுமே ஏற்படுத்தினாலும் இந்த அற்புதமான திறன் அவனை கட்டுப்படுத்தியது. மேலும் இந்த தாக்குதல் அவனது உடலை தொடர்ந்து அரித்து கொண்டிருந்தது. ஹாப்சனின் இரண்டு தொடர்ச்சியான தாக்குதல்களை எதிர்க்க அவன் ஒரு வலிமையான திறனை பயன்படுத்தியதால் அவனுக்கு சிறிது நேரம் மீட்சி தேவைப்பட்டது. அதனால் நிலவு அரக்கனால் உடனடியாக பதிலடி கொடுக்க முடியவில்லை. ஒளிமழை டிராகன்களால் இன்னும் அடக்கப்பட்டிருந்த அவன் இந்த இளைஞனின் ஆற்றல் சேமிப்பை கண்டு பதறினான். இந்த தாக்குதல் இன்னும் வெளிப்படுத்தப்படவில்லை என்றாலும் அவன் கையில் இருந்த வாளை பார்த்தவுடன் அவனது உடல் வலியால் துடித்தது. ஹாப்சன் உண்மையிலேயே முழு முயற்சியுடன் செயல்பட்டான், எந்த தயக்கமும் இல்லாமல். இந்த இறுதி தாக்குதலை வெளியிட்ட பிறகு அவனுக்கு எந்த போர் திறனும் மிச்சமிருக்காது. ஆனாலும் அவன் சிறிதும் தயங்கவில்லை. இங்கே இறந்தாலும் இந்த முழு ஆற்றல் தாக்குதலை அவன் வெளியிட வேண்டும். ஒளி தண்டனையில் பொதிந்திருந்த புனித வாள் கிறிஸ்டலை விடவும் வெளிப்படையாக மாறியது, எண்ணற்ற புனித ஒளிகளை பிரதிபலித்தது. ஹாப்சன் காத்திருந்தான். நிலவு அரக்கன் ஒளி மழை டிராகன்களின் விளைவுகளை உதறிவிடும் அந்த ஒரு கணத்திற்காக, அல்லது இணைந்த ஆன்மீக உயர்வு மாத்திரையின் விளைவு முடிவடையும் வரை. ஒரு 1000 ஆற்றல் அளவு கூடுதலாக இருந்தாலும் அதை முழுமையாக பயன்படுத்தி தனது முழு ஆற்றலையும் வெளிப்படுத்த வேண்டும். அவனது புதிதாக உருவாக்கப்பட்ட ஆன்மீக குழிகள் உடலில் இருந்த ஆன்மீக ஆற்றலால் நிரம்பி வழிந்தன. வெளியிலிருந்து ஒளி சாரத்தை உறிஞ்சும் திறனை இழந்திருந்தாலும் யாட்டிங் தனது கடமையில் உறுதியாக இருந்தாள். இந்த இறுதி தாக்குதலுக்காக அவள் தனது ஆற்றலை ஒளி தண்டனையில் செலுத்தினாள். நிலவு அரக்கனின் பயம் ஒளி தண்டனை மேலும் மேலும் வலுப்பெறுவதால் அதிகரித்தது. ஒரு வினாடி கூட வீணாக்க முடியாது, இந்த மனிதன் உண்மையிலேயே என் உயிருக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறான்.
நிலவு அரக்கனின் ஊதா கண்கள் திடீரென பிரகாசமாக மாறின, கிறிஸ்டல்களைப் போல ஒளிர்ந்தன. ஒளிமழை டிராகன்களின் தாக்குதலால் மங்கியிருந்த அவனது பின்னால் இருந்த இருண்ட ஊதா நிலவு திடீரென ஒளி வீசியது. அவனது உடலில் ஊதா ஒளி உயர்ந்தது, அவனது வாயிலிருந்து இருண்ட ஊதா திரவம் பீறிட்டது. இந்த இரத்தம் உடனடியாக காற்றில் இருண்ட ஊதா சின்னங்களாக மாறியது. அவனது பின்னால் இருந்த வளைந்த நிலவு நடுங்க, அவனது மார்பிலிருந்து ஒரு ஒளி வெடித்து, ஒளிமழை டிராகன்களை வலுக்கட்டாயமாக உடைத்தது. இந்த போராட்டத்தை தொடங்குவது அவனுக்கு மிகப்பெரிய சுமையை தந்தது. ஒளிமழை டிராகன்களை உடைத்தவுடன் அவனது ஊதா கண்கள் இருண்டன. அந்த கணத்தில் ஹாப்சன் தனது நகர்வை செய்தான். ஒளி தண்டனை எங்கிருந்தோ வந்த ஒரு விசித்திரமான ஓசையுடன் உயர்ந்தது. அடுத்த வினாடி சுற்றியிருந்த அனைத்து ஒளிகளும் இந்த தாக்குதலில் ஒன்று கூடின. காற்றில் ஒரு தங்க நிற அலை உருவாகி வலிமையான ஈர்ப்பு சக்தியை உருவாக்கியது. தரையில் இருந்த பிணங்களை கூட ஈர்த்து எல்லாவற்றையும் ஒரு கருப்பு பிளவுக்குள் உறிஞ்சியது. கூர்மையான தாக்குதல், இது ஒப்பற்ற கூர்மையான தாக்குதல். சுற்றியிருந்த அனைவரும் இந்த கூர்மையான தாக்குதலால் உருவான பயங்கரத்தை தெளிவாக உணர்ந்தனர். உலகில் எதுவும் இதை தடுக்க முடியாது என்ற உணர்வை இது தந்தது. நிச்சயமாக நிலவு அரக்கன் உதவியற்று மரணத்திற்காக காத்திருக்கவில்லை. ஒளிமழை டிராகன்கள் மறைந்தவுடன் அவனிடமிருந்து இருண்ட ஊதா ஒளி வெளிப்பட்டது. அவனது வலது கை பின்னால் நீண்டு ஆச்சரியமாக அந்த ஆற்றலால் உருவான வளைந்த நிலவை பட்டியது. இறுதி முயற்சியாக அதை அவன் இழுத்தான். சாதாரண சூழ்நிலையில் இந்த வலிமையான நிலையில் கூட ஹாப்சன் தோல்வியடையவே செய்வான். எல்லாவற்றுக்கும் மேலாக ஏழாம் படிக்கும் எட்டாம் படிக்கும் இடையிலான இடைவெளி ஐந்தாம் படிக்கும் ஆறாம் படிக்கும் இடையிலான இடைவெளியை விட மிகப்பெரியது. ஆனால் அதிர்ஷ்டவசமாக ஒரு தரப்பு தாக்கியது, மற்ற தரப்பு வெறுமனே தற்காத்தது. மேலும் ஹாப்சன் மரணத்திற்கு அஞ்சவில்லை, தனது உயிரை முழுமையாக பணயம் வைக்க தயாராக இருந்தான். நிலவு அரக்கனை நோக்கி அவன் பாய்ந்த கணத்தில் உயிருடன் திரும்புவது பற்றி அவன் சிந்திக்கவே இல்லை. ஆனால் நிலவு அரக்கன் எட்டாம் படியில் இருந்த வலிமையானவன், நிலவு குலத்தின் இளைய தலைமுறையில் மிகச் சிறந்தவன். இப்படிப்பட்டவன் இறக்க விரும்பவில்லை. குறிப்பாக ஹாப்சனை அவன் ஒரு தீவிரமான அச்சுறுத்தலாக கருதவே இல்லை. அவனது அலட்சியம் மிகவும் ஆழமாக இருந்தது. ஹாப்சன் தனது உயிரையும் உள்ளடக்கி எல்லாவற்றையும் பணயம் வைத்த பிறகுதான் அவன் தனது உண்மையான ஆற்றலை பயன்படுத்த வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளானான். ஆற்றல் சேமிப்பின் வலிமை அசுர வேட்டையுடன் இணைந்தது. இந்த தாக்குதலில் இவை மட்டுமே பயன்படுத்தப்பட்டன. ஆன்மீக ஆற்றல் அவனது கட்டுப்பாட்டை மீறிய அளவுக்கு இருந்ததால் ஒளி அலைகளை கூட பயன்படுத்த முடியவில்லை.
ஆனால் இந்த இரு திறன்களும் நன்றாக இணைந்தன, தியாகம் மற்றும் இறுதி ஆபத்து ஆகியவற்றின் அபரிமிதமான ஆற்றலைச் சுமந்தன. ஒளிமழை டிராகன்களால் கட்டுப்படுத்தப்பட்டிருந்த எதிரிக்கு எதிராக இது மேலும் வலிமையாக இருந்தது. ஏழாம் படியில் உள்ள ஒரு உண்மையான நைட் கூட ஆற்றல் சேமிப்பு திறனை புரிந்துகொள்வதில் ஹாப்சனுக்கு இணையாக இருக்க முடியாது என்று கூறுவது மிகையல்ல. இதை பயிற்சிக்காக நீண்ட காலம் பயன்படுத்தி ஐந்தாம் படியை இதன் உதவியுடன் வெற்றிகரமாக உடைத்த ஹாப்சென் இந்த திறனில் நிபுணனாக இருந்தான். குறுகிய காலத்தில் இந்த அசுர வேட்டை கிட்டத்தட்ட 10,000 அலகு ஆன்மீக ஆற்றலை உள்ளடக்கியது. அசுர வேட்டை அதை அவ்வளவு அளவுக்கு அமுக்கியதால் அதன் ஆற்றலை ஊக்கிக்க முடியும். எந்த மோதலும் இல்லாமல் ஒரு விசித்திரமான ஓசையுடன் உடைந்த வெளி இருண்ட ஊதா வளைந்த நிலவுக்கு முன் நின்றது. அந்த கணத்தில் ஹாப்சனும் நிலவு அரக்கனும் உறைந்துவிட்டதைப் போலத் தோன்றினர். ஆனால் நிலவு அரக்கனின் முகத்தில் பயங்கரமான வெளிரல் தோன்றியது. இருண்ட ஊதா ரத்தம் அவனது தலையின் அனைத்து துவாரங்களிலிருந்தும் வெடித்தது. மிகவும் அழகான அந்த முகம் உடனடியாக பயங்கரமாக மாறியது. டிங்! ஒரு மொறுமொறு ஓசையுடன் ஆற்றலால் உருவான அந்த வளைந்த நிலவில் ஒரு விரிசல் தோன்றியது. சுற்றியிருப்பவர்களுக்கு அது தெரியவந்தவுடன் அந்த இடைவெளி உடனடியாக விரிவடைந்து காற்றில் ஒரு இறுதி வெடிப்புடன் உடைந்தது. ஒரு வெடிப்புடன் நிலவு அரக்கனின் தோள்பட்டை பயங்கரமாக கிழிந்தது. அந்த கணத்தில் ஹாப்சனும் நிலவு அரக்கனும் நின்றுவிட்டதைப் போலத் தோன்றினர். ஆனால் ஹாப்சனின் உடல் தெளிவாக தங்க ஒளியில் பிரகாசித்தது. அவனது முதுகில் இருந்த ஆன்மீக இறக்கைகள் வண்ணத்தில் மங்கின. இணைந்த ஆன்மீக உயர்வு மாத்திரையின் விளைவு அதன் எல்லைக்கு வந்துவிட்டது. 30 வினாடிகள் முடிவதற்கு முன்பே அதன் விளைவு மறையத் தொடங்கியது. ஹாப்சனின் முகம் காகிதம் போல வெளிறியிருந்தது. அவனுக்கு பின்னால் இருந்த 6 தோழர்களும் அப்படியே இருந்தனர். இந்த தாக்குதலுக்கு பிறகு அவர்களின் ஆன்மீக ஆற்றல் கிட்டத்தட்ட முற்றிலும் தீர்ந்துவிட்டது. தியாகம் மற்றும் இறுதி ஆபத்து ஆகியவற்றின் கூடுதல் பயன்பாட்டால் ஹாப்சனின் உடல் ஏற்கனவே அதன் எல்லைக்கு வந்திருந்தது. இந்த நேரத்தில் ஹாவ்யு அவனது உடலில் இருந்து பிரிந்தது, அதுவும் பலவீனமான நிலையில் தோன்றியது. 6. நிலவு அரக்கன் திடீரென பரிதாபமாக உருமினான். பிறந்தது முதல் அவன் இப்படிப்பட்ட இழப்பை ஒருபோதும் சந்தித்ததில்லை. ஒளி தண்டனை அவனது தோளை ஆழமாக குத்தியிருந்தது. அவனது வலது மார்பில் ஒரு பெரிய வெட்டு அவனது உடலை கிட்டத்தட்ட இரண்டாக பிளந்திருந்தது. அங்கிருந்து பெருமளவு கருப்பு இரத்தம் பீறிட்டு வெளியேறியது. அவன் மனிதனாக இருந்திருந்தால் இப்படிப்பட்ட கடுமையான காயங்களால் நிச்சயமாக இறந்திருப்பான். நிலவு அரக்கன் பின்வாங்கவில்லை. அவனது ஊதா கண்கள் மெல்லிய சிவப்பு நிறத்தில் ஒளிர்ந்தன. அவனது முகத்தில் நிலவு அரக்கனின் முழு கோபமும் திரண்டிருந்தது. அவனது இடது கையில் ஒரு இருண்ட ஊதா மின்னல் தோன்றியது. ஹாப்சனின் மார்பை ஆக்ரோஷமாக குறிவைத்து இந்த மனித இளைஞனை, குறிப்பாக அவனது பலவீனமான தோற்றத்தைக் கண்டு வெறுப்பால் நிரம்பினான். ஆனால் இந்த நேரத்தில் ஒரு ரோஜா நிற மின்னல் எங்கிருந்தோ தோன்றி ஹாப்சனுக்கு முன் தடுத்து நின்றது.
ஒரு பெரிய வெடிப்புடன் ஒரு சிவப்பு உருவம் வலுக்கட்டாயமாக பறந்து அவளது துணையுடன் தரையில் மோதியது. அது லீ சின். முந்தைய போர் 21வது அரக்கு வேட்டை படையால் நடத்தப்பட்டிருந்தது. எல்லாம் மிக வேகமாக நடந்ததால் 22வது அரக்கு வேட்டை படையில் இருந்தவர்களில் லீ சின் முதலில் ஹாப்சனின் உடலில் ஏற்பட்ட மாற்றங்களை கவனித்தாள். இணைந்த ஆன்மீக உயர்வு மாத்திரைகளை எடுக்காதீர்கள். ஹாப்சன் கரடுமுரடான குரலில் கத்தினான். 22வது அரக்கு வேட்டை படையினரை ஒரு சைகையால் தடுத்தான். இந்த நேரத்தில் அவன் ஒரு புரிந்து கொள்ள முடியாத செயலை செய்தான். திடீரென அவன் முதுகில் வலிமையை பயன்படுத்தினான். கையேர் பின்னோக்கி தள்ளப்பட்டு வாங் யுவான்யுவின் திசையில் விழுந்தாள். இந்த கணத்தில் எல்லோரும் ஒரு பிரகாசமான ஒளியை மட்டுமே கண்டனர். அவன் வேகமாக ஒளி தண்டனையை எடுத்தான். ஒரு மின்னும் ஒளியுடன் 21வது பொது தர அரக்கு வேட்டை படையின் மற்ற 6 உறுப்பினர்களின் உடல்கள் தங்க ஒளியில் குளித்தன. ஆனால் அதே நேரத்தில் தரையில் இருந்த 6 பேரும் இந்த பிரகாசமான ஒளியில் குளிக்க ஹாப்சனின் உடலில் இருந்த ஒளி முற்றிலும் மறைந்தது. அவனது உடல் இன்னும் மிகவும் பலவீனமான நிலையில் இருந்தாலும் ஹாப்சனின் முகபாவம் தளரவில்லை. இவ்வளவு கடுமையான காயங்களை பெற்ற பிறகும் நிலவு அரக்கன் தப்பிக்க முயற்சிக்கவில்லை. அவனுக்கு எதிராக ஆழமான வெறுப்பை தாங்கியிருந்தான். சந்தேகமில்லாமல் அவன் தாக்குதல்களின் இலக்கு ஹாப்சனாகவே இருந்தான். இவ்வளவு நெருக்கமான தொலைவில் ஹாப்சனின் தற்போதைய நிலையில் நிலவு அரக்கன் முழு ஆற்றலுடன் வெளியிடும் தாக்குதலை அவனால் தவிர்க்க முடியுமா? எனவே அவன் உடனடியாக கையேரை விடுவித்து ஆன்மா இணைப்பு சங்கிலிகளின் இணைப்பை வலுக்கட்டாயமாக துண்டித்தான். இது அவர்களது 7 பேர் கொண்ட குழுவையும் இந்த நிலவு அரக்கனின் தாக்குதல் அழித்துவிடாமல் தடுக்கவே. லீ சினுக்கு அவன் நன்றியுடன் இருந்தான். ஏனெனில் அவள் இந்த தாக்குதலை தடுக்காவிட்டால் ஹாப்சனுக்கு ஆன்மா இணைப்பு சங்கிலிகளின் இணைப்பை துண்டிக்க கூட வாய்ப்பு கிடைத்திருக்காது. நிலவு அரக்கன் எல்லாவற்றுக்கும் மேலாக கடுமையாக காயமடைந்திருந்தான். எனவே இந்த இறுதி தாக்குதல் லீ சினுக்கு காயங்களை ஏற்படுத்தி இரத்தம் துப்ப வைத்தாலும் அது உயிருக்கு ஆபத்தானதாக இல்லை. ஒளி தண்டனை அசைக்கப்பட்டு இருண்ட ஊதா இரத்தத்தின் புயலை உருவாக்கியது. நிலவு அரக்கன் இன்னும் உறுதியாக இருந்தான். இன்னும் அவனது வாயிலிருந்து இருண்ட ஊதா திரவத்தை துப்பினான். ஆனால் அவனது காயம் வேகமாக மூடியது. அவனது இரத்தம் வெளியேறுவதை தடுத்த பிறகு அவன் நேராக ஹாப்சனை நோக்கி பாய்ந்தான். ஒரு பெரிய உருவம் ஹாப்சனுக்கு முன் தடுத்து நின்றது. ஒரு மெல்லிய ஓசையுடன் ஹாவ்யூ 3 மீட்டர் பின்னோக்கி தடுமாறியது. முழுவதும் இருண்ட கருப்பு ஒளியில் மூழ்கியிருந்தது. அதன் உடலின் செதில்களில் இருண்ட ஊதா அரிப்பு தடங்கள் தெரிந்தன. ஹாவியூ! ஹாப்சனின் கண்கள் துயரத்தால் நிரம்பின. இந்த நேரத்தில் உயிருடன் திரும்புவது பற்றி அவன் சிந்திக்கவே இல்லை. ஆனால் தனது கடைசி ஆற்றலை பயன்படுத்தி ஹாவ்யூ திடீரென அவனுக்கு முன் பாய்ந்து நிலவு அரக்கனின் இறுதி தாக்குதலை தடுத்தது.